எதிர்காலம் வரும் என் கடமை வரும் இந்த கூட்டத்தை நாடத்தை ஒழிப்பேன் எம்ஜிஆர்னா யார் தெரியும்ல அவரு மாஸ்னா என்னன்னு தெரியும்ல அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த சிஎம் சீட்ட பத்தி ஒருத்தராலயே நினைச்சு கூட பார்க்க முடியல கனவு கூட காண முடியல எம்ஜிஆர் நமக்கு பண்ண எல்லாம் உங்களுக்கு தெரியுமா கால கூடுமதெல்லாம் சொன்ன கண்ணீர் வரவங்களே பள்ளி கல்லூரிகளில் பயிற்சி மொழியாக நம் தாய்மொழி இருக்கு ஆங்கிலம் ஒரு பாடம் மொழியாக இருக்கு இதை ஆங்கிலத்தை பfeit மொழியாக்கி தமிழை பாடம் மொழியாகி பெருந்தகையே ஐயா எம்ஜிஆர் தான் கொடுமை கல்வியும் மருத்துவமும் ஆரசியடத்தில் இருந்தது பொதுமையாக இருந்தது அவை தனியார் முதலாளிகளின் வர்த்தமையமாக வியாபார பண்ணமாக மாற்றிய விருந்தகை ஐயா எம்ஜிஆர் அவர்கள் எவரையா மறக்க சொல்லுவார் ஐயா எடப்படி பண்ணிச்சா மாறுப்பாரா இந்த ஐயே சரியாரு கங்குவில்லை ஐயா ஒரு சின்ன புத்தகம் எழுதிருக்காரு இப்படியா சொல்றாரு கால விழுந்து கதறாராய் தலைவரை கொடுத்துராதீங்க தலைவரே தலைவர் தனியார் குடுத்துராதிங்க தலைவரே கடைசியா மட்டும் காசு இல்ல அரசாங்கத்திடம் இல்லாத காசு தனியார் முதலாளிகிட்ட அப்படி போச்சு விருதா அப்படி போச்சு அவர்கள் ஆட்சியிலே சாராயத்த முதலாளிகள் எல்லாரும் இன்னைக்கு கல்வித் தந்தைகள் பெருமக்களே கல்வி தந்தைகள் பல சக்கரக்கான சொத்துகள் கோடிகளுக்கு உரிமையாளர்கள் என்ன கொடுமை பாருங்க எல்லாத்தையும் தனியார் மாயப்படுத்திட்டு போயிட்டு